வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி Kerala lottery, இன்றைக்கி Kerala lotteryயில் எனது கணிப்பு எனது கணிப்பு எனது கணிப்பாக மட்டும் எடுத்துக்கொள்ளுங்க. இப்போது இவங்க இந்த 4 போர்டில் ஒரு போர்டு டேரெக்டாக பாஸ் ஆகும் அப்படின்னு வச்சுருப்பாங்க, ஒரு போர்டு ரிவர்ஸில் பாஸ் ஆகும்னு வச்சுருப்பாங்க. அப்படி பார்க்கும்போது என்னுடைய கணிப்பில் இன்றைக்கி இவங்க கொடுக்க போகிற ரிசல்ட் வந்து பி போர்டு வந்து 5 உட்கார வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சி போர்டு இந்த 6ங்கிறது வந்து ரிவர்ஸ் சைடில் 6ங்கிறது உட்கார வாய்ப்பு இருக்குது. அப்படி பார்க்கும்போது பிசி வந்து 5 6 உட்கார வாய்ப்பு இருக்கிறது. எனது கணிப்பு. இங்கே வந்து நம்ம இவங்க ஏதாவது ஒரு இடத்துல கன்ஃபார்ம் பண்ணுவாங்க பிசி. இன்றைக்கி இந்த இடத்துல பிசி கன்ஃபார்ம் பண்ணுவாங்க, கன்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஒருவேளை இவங்க ஏவும் சேர்த்து கன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்கன்னா இன்றைக்கி ரிசல்ட்டு 7 5 6 உட்கார வாய்ப்பு இருக்குது. இங்கே வந்து 6 சி போர்டில் 6 வந்து உட்கார வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை 36 உட்காரலாம். ஆனால் என்னுடைய கணிப்பு வந்து 56 தான். வந்து ரெண்டு சைடு 6 வச்சுருக்காங்க. அப்படி 6 வச்சுருக்கும் போது ஒன்று என்ன பண்ணுவாங்க, சென்டரில் ரெண்டு இடத்துலையும் ஒரே நம்பர் சேம் நம்பர் வைப்பாங்க. அப்படி இல்லைன்னா இந்த இடத்துல சேம் நம்பர் வைப்பாங்க, அப்படி இல்லைன்னா இந்த இடத்துல சேம் நம்பர் வைப்பாங்க. அதாவது ரெண்டு நம்பர், ஏதாவது ரெண்டு நம்பர் ஒன்று ஏபி டிஏல உட்காரும், அடுத்து அல்லது ஏபியில் உட்காரும், அல்லது பிசியில் உட்காரும். அப்படி தான் இவங்க வைப்பாங்க. இன்றைக்கி கண்டிப்பாக ரெண்டு நம்பர் சேமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. நம்ம வந்து 5 6 சொல்லியிருக்கோம். ஒருவேளை நம்பர் 55 6 கூட இருக்க வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா சைடில் ரெண்டு இவங்க வந்து ரெண்டு நம்பர் சேமாக இருக்கும். அப்படிங்கும்போது இதில் இல்லாத நம்பர் 6 6 இருக்காது. 6க்கு பதில் இந்த 3 அல்லது 9 ரெண்டு நம்பர் இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி பார்க்கும்போது நமக்கு வந்து ரிசல்ட்டு வந்து பிசியில் வந்து 2 9 இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த 9 வந்து ரெண்டு இடத்துல இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 5 6 பிசி வந்து 5 6, ஏ வந்து 5 55 6, டி போர்டு வந்து 8 அல்லது 3, 3 55 6. என்னுடைய 4 digit number 3 55 6 4 digit. என்னுடைய கணிப்பு என்னுடைய கணிப்பு என்னுடைய கணிப்பாக மட்டுமே எடுத்துக்கொள்ளுங்கள். நீங்களும் இதே மாதிரி கணிக்க பழகுங்கள். வெற்றி நமக்கு வந்து அடைந்தே தீரும். வெற்றி நிச்சயம். நன்றி.